அல்லாக விடத்திலே கேட்பதற்காக வேண்டி இந்த மழை ஏற்பாடு செய்யப்பட்டு அலமதுல்ல நல்ல முறையில் முடிந்திருக்கிறது அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும் தமிழகம் முழுவதும் கோடை வெயிலில் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது மேலும் திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு வெப்ப அலை காரணமாக ஆரஞ்சு அலார் விடப்பட்டுள்ள நிலையில் கோடை வெயிலின் தாக்கம் குறையவும் மழை பெய்ய வேண்டியும் திருப்பூர் வட்டார ஜமா அத்துல் உலமா சபை மற்றும் திருப்பூர் அனைத்து பள்ளிவாசல்களும் இணைந்து திருப்பூர் காங்கேயம் சாலை சிடிசி கார்னர் எஸ் ஏ பி திரையரங்கம் அருகே உள்ள பள்ளிவாசல் பல்லடம் மற்றும் மங்களம் உள்ளிட்ட நான்கு இடங்களில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது மழை வேண்டி திருப்பூரில் நான்கு இடங்களில் நடைபெற்ற இந்த சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர் ஏக இறைவனன் சாந்தியும் சமாதானமும் அனைவரின் மீதும் உண்டாவதாக திருப்பூர் வட்டார ஜமாத்து உள்ளமா சபை அனைத்து மசித்துகள் இணைந்து இன்று மலைக்கான தொலகை கிட்டத்தட்ட நான்கு ஐந்து இடங்களில் நடைபெற்றிருக்கிறது உஷ்ணத்தை குறைப்பதற்காக வேண்டும் கோடை வெப்பம் குறைவதற்காக வேண்டியும் அல்லாஹ கேட்பதற்காக வேண்டி இந்த மலை ஏற்பாடு செய்யப்பட்டு அலமதுல்லா நல்ல நல்ல முறையில் மு முடிந்திருக்கிறது பொதுவாக இது இஸ்லாத்துடைய முருசல் அல்லாஹு அலைய அவருடைய வழிமுறையாகும் இவ்வாறுதான் ஆரம்ப காலகட்டங்களிலேயும் மலைத்தொலகை நடைபெற்றிருக்கிறது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் அதே போன்று மலைத்தொலகை உஷ்ணத்தை குறைப்பதற்காக வேண்டியும் கோடையுடைய வெப்பத்தை குறைப்பதற்காக வேண்டியும் இருக்கக்கூடிய எல்லா விவசாயிகளும் அனைத்து மக்களும் பிரயோஜனப்படுத்துவதற்காக வேண்டித்தான் இந்த பிரார்த்தனை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது எனவே இந்த மலைத்தொலகையில் கலந்து கொண்ட அனைத்து நபர்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல வரகாத்தூர் நான்கு நான்கு இடங்களில் மலை தொழுகை நடைபெற்றிருக்கிறது எஸ்ஏபி பள்ளிவாசல் ஜன்னத்துள் பக்தி அதே போன்று அறுவலை நகர் திருப்பூர் சிடிசி அதே போன்று ஹவுசிங் யூனிட் பகுதி அதே போன்று மங்களம் பகுதியிலும் கிட்டத்தட்ட ஐந்து இடங்களில் தொழுகை அட்டார் உள்ளமா சார்பாகவும் அனைத்து பள்ளிவாசலுடைய நிர்வாகத்தின் சார்பாகவும் நடைபெற்றிருக்கிறது நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்